தமிழகம் முழுவதும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்கள் தங்கள் சட்டமன்ற தொகுதியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசு நிறைவேற்றியுள்ள எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களையும் சாதனைகளையும் பொதுமக்களிடம் எடுத்துரைத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். கழக வேட்பாளர்களுக்கு பொதுமக்கள் தங்கள் பேராதரவை வழங்கி வருகின்றனர். நெல்லை டவுன், மாடத்தெரு, பாரதியார் தெரு, வையாபுரி நகர் உள்ளிட்ட பகுதியில் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூவம்பாடி காலனி, உடையகுளத்துப்பட்டி, தொட்டியப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திருமதி எம் கீதா வீடு வீடாக சென்று முதலமைச்சரின் சாதனை திட்டங்களை எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்தார். நெல்லை மாவட்டம் தாழையூத்து பகுதியில் கழக வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரனை ஆதரித்து தலைமை கழக பேச்சாளர் திரு நாஞ்சில் சம்பத் உரையாற்றினார். நெல்லை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் முத்துக்கருப்பன் MP உள்ளிட்டோர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் நடுப்பட்டு, கொளக்குடி, லட்சுமிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு பெருமாள் நகர் கே ராஜன் வீடு வீடாக சென்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டு கால சாதனைகளை விளக்கி வாக்கு சேகரித்தார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு எஸ் காமராஜ் கழக நிர்வாகிகள் தொண்டர்களுடன் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். தூத்துக்குடியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கழக நட்சத்திர பேச்சாளர் நடிகை விந்தியா பங்கேற்று கழக வேட்பாளர் திரு சி த செல்லப்பாண்டியனை ஆதரித்து பேசினார். மேயர் திருமதி அந்தோணி கிரேசி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
உங்க தேர்தல் அறிக்கையில ஒரு மேட்டரை விட்டுட்டீங்க தாத்தா. அம்மா உணவகம் அண்ணா உணவகமாக மாறும். இதெல்லாம் மாத்துறதை விட்டுட்டு உங்க திமுகவை அண்ணா திமுகன்னு மாத்திடுங்க. எப்படி நான் சொல்றது? எங்க அம்மா சிங்கம் மாதிரி தனியாதான் வருவாங்க, தலைவியா வருவாங்க, மக்களுக்காக வருவாங்க, மகிழ்ச்சியோட வருவாங்க, வீரமா வருவாங்க, வெற்றியோட போவாங்க. இவங்க எல்லாம் நம்ம அம்மாவை பார்த்து சொன்னது செஞ்சீங்களான்னு கேக்குறாங்க. எங்க அம்மா சொன்னது எல்லாத்தையும் செஞ்சாங்க, சொல்லாததையும் செஞ்சாங்க. உங்களை மாதிரி வெத்து அறிக்கை கொடுத்து மக்களை ஏமாத்தல. 91ல மலிவு விலை சாராயத்தை ஒழிப்பேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. 2001ல லாட்டரிய ஒழிப்பேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. 2006ல மதுரைய கிளீன் ஆக்குவேன், அழகிரி அட்டகாசத்தை அடக்குவேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. முல்லை பெரியார் அணைய உயர்த்தி காட்டுவேன்னு சொன்னாங்க, கோர்ட்டுக்கு போய் போராடி ஜெயிச்சு செஞ்சு காட்டினாங்க. காவேரி பிரச்சனையில தமிழ்நாட்டுக்கு நியாயம் கிடைக்க பாடுபடுவேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. கோர்ட்டுக்கு போய் போராடி நியாயத்தை வாங்கி தந்தாங்க.
அதே மாதிரி 2016ல மது ஒழிப்பு படிப்படியாக அமல்படுத்துவோம்னு சொல்றாங்க, நிச்சயம் செய்வாங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் தான் இது எலெக்ஷன், எங்களுக்கு இது வெறும் ரெனியூவல். தொட்டதையும் விட்டதையும் தொடர்ந்து செய்வோம். ஏன்னா அம்மா மக்களுக்காக, மக்கள் அம்மாவுக்காக.
திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட போரூர் பகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான அரசின் சாதனைகளை விளக்கி அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு ப. பெஞ்சமின் வாக்கு சேகரித்தார். ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பேட்டை, புஞ்சவாடி உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு சின்னத்தம்பி வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சி பகுதிகளில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு கப்பச்சி டி வினோத் கழக அரசின் சாதனைகளை விளக்கி வாக்கு சேகரித்தார். திரு KR Arjunan MP உள்ளிட்டோரும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சின்னூர்பேட்டை மீனவ கிராம பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு எஸ் பவுன்ராஜ் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதியில் கொல்லிமலை பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு சி சந்திரசேகரன் மலைவாழ் மக்களிடம் ஆதரவு திரட்டினார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தொகுதிக்கு உட்பட்ட மல்லசமுத்திரம், மேல்முகம், காளிப்பட்டி, மோர்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திருமதி பொன் சரஸ்வதி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட ஜவ்வாதுமலை பகுதிகளில் வசிக்கும் மலைவாழ் மக்களிடம் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு we Panneerselvam முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்தார். வந்தவாசி தொகுதிக்கு உட்பட்ட தென்னாங்கூர், வெண்குன்றம், மும்முனி, அம்மையப்பட்டு பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு we Meganathan வீடு வீடாக சென்று தமிழக அரசின் சாதனைகளை எடுத்துரைத்து ஆதரவு திரட்டினார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மம்சாபுரத்தில் கழக வேட்பாளர் திருமதி சந்திரபிரபா வாக்கு சேகரித்தார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தொகுதிக்கு உட்பட்ட தேவக்கோட்டை பகுதியில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திருமதி கற்பகம் இளங்கோ கழக நிர்வாகிகளுடன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார்.